தொடர்ந்து இது 3 நாளாக இந்த பாதிப்பு இருக்குது சார். இங்கே ஒரு 15 வருஷமாக இந்த வடிகாலை சரி பண்ணாமல் விட்டாங்க சார். அதேமாரி ஒரு 25 வருஷம் ஆச்சு சார் இந்த சுந்தரம் மீனா நகர் ரோடு போட்டு அப்படியே மெயின் ரோடு மட்டும் போடுறாங்களே தவிர குறுக்கு ரோடெல்லாம் எதுவுமே பண்ணல. 25 வருஷமாக நாங்களும் மனு கொடுத்துட்டோம். CM cell எங்கே பார்த்தாலும் பெட்டிஷன் கொடுத்துட்டோம். எந்த ஆக்ஷனும் இல்லை சார். இந்த மழை தண்ணி வடிகிறதுக்கு ஏற்கனவே அங்கங்கே மதகு இருந்தது சார். ஒவ்வொரு தெருவும் மனுங்களே அந்த மதகையும் அப்புறப்படுத்திட்டாங்க சார். இன்னைய வரைக்கும் இந்த வடிகாலுக்கு வசதியே இல்லை சார். ஒவ்வொரு வாட்டியும் பண்ணுறேங்கிறாங்க ஃபண்டு, ஆனால் எந்த ஃபண்டும் இங்கே செலவு பண்ணலை. பிடிஓ பண்ணிட்டோம், கலெக்டரை பார்த்துட்டோம், CM செல் பெட்டிஷன் போட்டிருக்கோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டோம், எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
தண்ணியெல்லாம் ரொம்ப செத்து போயிட்டு குட்டியிலெல்லாம் செத்து போய் ஒரே நாறுது. தண்ணி வடிகிறதுக்கு வழி செய்யணும், வடிகாலை சீர் பண்ணணும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஆஸ்பத்திரி போகிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு கடைக்கு ஒரு பால் பாக்கெட்டு இது வாங்குறதுக்கு போனாலும் எங்களால் முடியல. ஒரு 4 நாளாக நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம்.
திராவிட மாடல் திராவிட மாடல் என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க சில பேர். இது தாண்டா திராவிட மாடல், இப்ப போய் புரிஞ்சுக்கிங்க.